Hi hello viewers, நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த விஷயத்தை பற்றி பேச போகிறோம், யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டோம் அப்படின்னா, வரக்கூடிய 2026 எலெக்ஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா பல கட்சிகளுமே கூட்டணி பேச்சுவார்த்தையில் ஆரம்பித்து அடுத்தடுத்து எந்த வேட்பாளர்களை நிப்பாட்டுறது அப்படின்ற மாதிரியான டிஸ்கஷனில் போய்கிட்டு இருக்கும்போது எல்லா கட்சியும் முந்திட்டு தன்னுடைய 100 தொகுதிகளுக்கான வேட்பாளரை அறிவிச்சிருக்காரு சீமான் அப்படின்னு சொல்லலாம். ஸோ எப்பயுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா தனியாக தான் நிற்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் சொல்லியிருக்கிறதுனால மற்ற கட்சிகளுக்கு இருக்கக்கூடிய அந்த கூட்டணி பிரச்சனை அப்படின்றது சீமான் அவர்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்கப்படுது. ஏன்னா கூட்டணி வைக்கிறவங்க வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கூட்டணிக்கு வரக்கூடிய கட்சிகள் எந்தெந்த தொகுதிகளை கேட்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா கூட்டணி கட்சிகளுக்கு உண்மையாவே அந்த தொகுதியில பலம் அப்படின்றது இருந்துச்சுன்னா தான் சொந்தமா நிற்கிறத விட கூட்டணி கட்சி அந்த தொகுதியில நிற்க வச்சு ஜெயிக்கிறது அப்படின்றது நம்மளுடைய ஆட்சிக்காக இருந்தாலும் சரி, அதை தாண்டி நம்மளுடைய கட்சி எம்எல்ஏக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்காக இருந்தாலும் சரி நல்ல விஷயம் அப்படின்ற கால்குலேஷன்லாம் போடுறதுனால பல கட்சிகளுமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் வேட்பாளர்கள் பட்டியலை வெளியிடாம இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இப்படிப்பட்ட சுச்சுவேஷன்ல தான் எனக்கு இந்த காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் கிடையவே கிடையாது, நான் தனி மரம் தான், தனியாக தான் எலெக்ஷன்ல நிற்பேன் அப்படின்றதுனால 234 வேட்பாளர்களையுமே நான் அறிவிப்பேன், அதில் முதல் கட்டமாக அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு 100 வேட்பாளர்களுடைய பட்டியலை வெளியிட்டிருக்கு நாதக அப்படின்னு தான் சொல்லணும். இதுல ரொம்ப குறிப்பா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இயக்குனர் களஞ்சியம், அதை தாண்டி வந்துட்டு நாத்தாக்காவினுடைய அடுத்த கட்ட தலைவர்கள், அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு சொல்ல பார்க்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்திக் இருக்கார் இல்லையா, அவருக்கும் வந்துட்டு தொகுதி ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாம வீரப்பனினுடைய மகளான வித்யாராணிக்கும் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. ஸோ யார் யாருக்கு என்னென்ன தொகுதிகள் அப்படின்றது ஒதுக்கப்பட்டிருக்கு. அதை தாண்டி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சஸ்பென்ஸா இந்த டைம் புது தொகுதியில களமிறங்கலாம் அப்படின்ற கணக்கோட இருக்காரா சீமான். ஸோ எந்த தொகுதியை சூஸ் பண்ணி வச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை தான் நம்ம பேச போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா இதே மாதிரி அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸா இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸா இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸா இருந்தாலும் சரி, அப்பப்ப அப்டேட்டா போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்க தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா வேதாரண்யம் தொகுதி இருக்கு இல்லையா, திமுக அதிமுக இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் இடையில வந்துட்டு கடுமையான போட்டி நடக்கக்கூடிய தொகுதிகளில் வேதாரண்யமும் ரொம்ப முக்கியமான தொகுதி அப்படின்னே சொல்லலாம். ஸோ லாஸ்ட் டைமே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா முன்னாள் அமைச்சரான OS Maniyan இருக்கார் இல்லையா, அவர் வந்துட்டு கிட்டத்தட்ட 78,719 ஓட்டு அப்படின்றத வாங்கி வின் பண்ணியிருந்தாரு. ரெண்டாவது இடத்துல திமுகவை சேர்ந்த SK Vedaratnam பார்த்தோம் அப்படின்னா 66,390 ஓட்டுகள் அப்படின்றத வாங்கி தோல்வி அடைஞ்சிருந்தாரு. ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் இருந்த அந்த கேப் அப்படின்றதே பார்த்தோம்னா வெறும் 8% வாக்குகள் அப்படின்னு தான் சொல்லப்படுது. அதனால வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த டைம் மறுபடியும் வேதாரண்யத்தை தக்க வச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி அதிமுகவும் கண்டிப்பா அதிமுகவுடைய கோட்டையை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவும் போட்டி போட்டுக்கிட்டு இருக்கும்போது நாத்தாக்காவும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங்கான ஆளை வேட்பாளரா அறிவிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு அடுத்தபடி பார்க்கும்போது பார்த்தோம்னா ஆயிரம் விளக்கு தொகுதி இருக்கு இல்லையா, சென்னையில் இருக்கக்கூடிய தொகுதிகளில் ரொம்பவே முக்கியமான ஒரு தொகுதி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஆயிரம் விளக்கு தொகுதியை பொறுத்த வரைக்கும் இயக்குனர் களஞ்சியத்தை வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வந்துட்டு மேட்டூர் தொகுதிக்கு வித்யாராணியையும் அறிவிச்சிருக்காங்க. இதை தாண்டி வந்துட்டு நாதக எப்பயுமே பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பெண்களுக்கும் சம உரிமை அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அரசியல் கட்சிகளுமே பேசினாலும் கூட அதை தேர்தல் அப்படின்னு வரும்போது பார்த்தோம்னா பெரும்பாலான, அது ஏன் பெரும்பாலான ஒரு 99% அரசியல் கட்சிகள் அதை ஃபாலோ பண்றதே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். பேருக்கு ஒரு 10-20 தொகுதிகளை கொடுத்துட்டு மித்த எல்லாத்துலயுமே பார்த்தோம்னா ஆண் வேட்பாளர்கள் தான் நிற்பாங்க. ஆனா வழக்கம் போல வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா சரிபாதியா பிரிச்சு 117 தொகுதிகள் அப்படின்றது பெண்களுக்கும் 117 தொகுதிகள் ஆண்களுக்கும் ஒதுக்கப்பட்டிருக்கு. இதுல தனியா வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா மூன்றாம் பாலினத்தவர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு சில தொகுதிகளை ஒதுக்கி இருக்காரு சீமான் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இந்த பொது தொகுதிகள் இருக்கு இல்லையா, இந்த பொது தொகுதியில வந்துட்டு பிற்படுத்தப்பட்டவங்களை நிப்பாட்டி ஜெயிக்கிறது அப்படின்றது வந்துட்டு ரொம்பவே கடினமான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஜெயலலிதா மாதிரியான ஆட்கள் அதை பண்ணியிருக்காங்க. பட் சீமானும் வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா 12 பொது தொகுதிகளில் பிற்படுத்தப்பட்ட பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கான வாய்ப்பு அப்படின்றத கொடுத்திருக்காரு. ஒரு முற்போக்கான அரசியல் அப்படின்றத எப்பயுமே நாத்தாக்காவும் சீமான் அவர்களும் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி பொது தொகுதிகளில் 12 தொகுதிகளை வந்துட்டு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கு கொடுத்திருக்கிறது, ஒதுக்கி இருக்கிறது அப்படின்றது அரசியல் இருக்கு இல்லையா, தமிழக அரசியல்ல வந்துட்டு பார்த்தோம்னா பலராலையும் இப்ப பேசப்படக்கூடிய விஷயமா மாறி இருக்கு. ஸோ இதை தாண்டி வந்து பார்க்கும்போது சீமான் இந்த தொகுதியில நிக்க போறாரு அப்படின்ற ஒரு எக்கச்சக்கமான எக்ஸைட்மெண்ட்டுமே எகிரி இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா திருவொற்றியூர் தொகுதி இருக்கு இல்லையா, அங்கதான் வந்துட்டு நின்றிருந்தாரு. அங்க வந்துட்டு 3வது இடம் அப்படின்றது சீமான் அவர்களுக்கு கிடைச்சிருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ 2021 வந்துட்டு பார்த்தோம்னா 24.43% ஓட்டுகள் அப்படின்றத திருவொற்றியூர் தொகுதியில வாங்கியிருந்தாரு சீமான். இருந்தாலும் இந்த டைம் வந்துட்டு எப்படியாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படின்றதுனால காரைக்குடி தொகுதியில களமிறங்க இருக்காரு சீமான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நம்பத்தகுந்த வட்டாரங்கள் வந்து செய்திகள் ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த 100 வேட்பாளர்களுக்கான பட்டியல் அப்படின்றத அறிவிக்கும் போது சிவகங்கை மாவட்டத்துக்கான வேட்பாளர்களுடைய பட்டியல் அப்படின்றதும் அனௌன்ஸ் பண்ணப்பட்டிருந்துச்சு. ஆனா அந்த சிவகங்கை மாவட்டத்துக்கான வேட்பாளர்கள் பட்டியலில் காரைக்குடி தொகுதிக்கான வேட்பாளருடைய பெயர் அப்படின்றது மட்டும் அறிவிக்கப்படலை அப்படின்னு தான் சொல்லணும். காரைக்குடி அப்படின்றது சீமான் இருக்கார் இல்லையா, உங்களுடைய சொந்த ஊர் அப்படின்னு சொல்லி இருக்கிறதுனால சீமான் இந்த டைம் டைரக்டாவே காரைக்குடியில களமிறங்க ஒரு ஐடியால இருக்காரு அப்படின்ட்டும் சொல்லப்படுது. ஆல்ரெடி வந்துட்டு அதிமுக திமுக அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பெரிய இயக்கங்களை எதிர்த்து தனியா அரசியல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் களத்துல வளம் வந்துகிட்டு இருந்த சீமான் இருக்கார் இல்லையா, அவருக்கு தாவேக்காவினுடைய வருகை அப்படின்றதும் மேலும் ஒரு தலைவலியை கூட்டியிருக்கு அப்படின்னும் எதிர்கட்சிகள் சார்பிலையும் அதெல்லாம் கிடையாது, நாங்க அதிமுக திமுக அப்படின்னு சொல்லி ரெண்டு பெரிய யானைகளுக்கு மத்தியிலேயே அரசியல் செஞ்சு வளர்ந்தவங்க, எங்களுக்கு தாவேக்காவினுடைய வருகை அப்படின்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாதக சார்பில் இருந்து பதில்களும் வந்துகிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சீமான் 100 வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்கிறத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல போட்டு இதே மாதிரி அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்கள், அது கரண்ட் அஃபேர்ஸாக இருந்தாலும் சரி, பாலிடிக்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்போர்ட்ஸாக இருந்தாலும் சரி, அப்பப்போ அப்டேட்டாக போயிட்டு இருக்க விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா மறக்காம சேனலை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட சந்திக்கலாம். Tata, bye bye.